புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகையினை முன்னிட்டு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 750 மதிப்புள்ள இலவச மளிகை தொகுப்புகள் வழங்கப்படும் என அரசு அறிவித்துள்ளது. ஜனவரி 3ஆம் தேதி முதல் ரேஷன் கடைகள் மூலம் விநியோகிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பச்சரிசி 4 கிலோ, நாட்டு சர்க்கரை 1 கிலோ, பச்சை பருப்பு 1 கிலோ, நெய் 300 கிராம், சூரியகாந்தி எண்ணெய் 1 லிட்டர், பை 1 என்ற தொகுப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜோஸ் சார்லஸ் மார்டின் தனது கட்சி பெயர் லட்சிய ஜனநாயக கட்சி என்று ஐநா மனித உரிமைகள் சபையில் அறிவித்தார். ஐநா மனித உரிமைகள் சபையில் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தனது கட்சி பெயரை லட்சிய ஜனநாயக கட்சி என்று அறிவித்தார். முதல் முறையாக ஐநாவில் அறிவிக்கப்பட்ட கட்சி என்றும், ஐநாவில் புதுவை வளர்ச்சிக்கான உறுதிமொழி, புதுவையின் நீதி நலன்களுக்காக பாடுபடுவேன், புதுவையை உலகின் சிறந்த நகரமாக மாற்றுவேன் என்று தெரிவித்தார். மேலும் பின்லாந்து போன்ற மகிழ்ச்சிகரமான நாடாகவும், கார்பன் இல்லாத பூடான் போல, டென்மார்க் போல ஊழலற்ற ஆட்சியாகவும், சிங்கப்பூர் போல பொருளாதார சுதந்திரம், மனிதவள மேம்பாட்டில் அயர்லாந்து போல புதுவையை உலகின் தலைசிறந்த நகரமாக மாற்றுவேன் என ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஐநா மனித உரிமைகள் சபையில் அறிவித்தார். அன்னை சோனியா காந்தி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் நெல்லித்தோப்பு வட்டார காங்கிரஸ் கமிட்டி மற்றும் புதுச்சேரி மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிறுவனம் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாமில் பல்வேறு சிறப்பு மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். இம்முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். முகாமில் நெல்லித்தோப்பு தெற்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் கனகராஜா தலைமையில் நெல்லித்தோப்பு வட்டார காங்கிரஸ் நிர்வாகிகள் சண்முகம் மற்றும் அனைத்து நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காமராஜ் நகர் தொகுதிக்கு உட்பட்ட திருவேங்கடம் தெருவில் 45 லட்சம் மதிப்பிலான சிமெண்ட் கான்கிரீட் சாலை மற்றும் காமராஜர் நகர் தொகுதிக்கு உட்பட்ட இரண்டாவது குறுக்கு தெரு விரிவாக்கத்தில் 13 லட்சம் ரூபாய் செலவில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைப்பதற்காக அமைச்சர் ஜான்குமார் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் 58 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து அப்பணியினை துவக்குவதற்கான பூமி பூஜை விழா இன்று காலை நடைபெற்றது. விழாவில் அமைச்சர் ஜான்குமார், உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், செயற்பொறியாளர் மலைவாசன், உதவி பொறியாளர் சரவணன், இளைநிலை பொறியாளர் ஜெய்சங்கர், காமராஜ் நகர் மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதி தலைவர் விஜயராஜ், கட்சி நிர்வாகிகள், அரசு அதிகாரி டாக்டர் பால்ராஜ், குடியிருப்பு சங்க நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். சின்ன காலாப்பட்டு மீனவ கிராமத்தில் கன்னிமார்கள் ஆலய திருப்பணி அடிக்கல் நாட்டு விழா சின்ன காலாப்பட்டு கடற்கரையில் நடைபெற்றது. இவ்விழாவில் காலாப்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்து ரூபாய் 1 லட்சம் ரொக்கத்தை திருப்பணி நன்கொடையாக கிராம பொதுமக்கள் முன்னிலையில் சின்ன காலாப்பட்டு மீனவ கிராம பஞ்சாயத்து தலைவர் மற்றும் பஞ்சாயத்து நிர்வாகிகளிடம் வழங்கினார்.
ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வழங்கப்படும் மருந்து மாத்திரைகள் தரமாக உள்ளதா என்று இளைஞர்களுடன் சேர்ந்து உழவர்கரை பகுதியில் சசிபாலன் பாசறை அறக்கட்டளை சார்பாக அதிகாரிகளிடம் கேட்டறிந்தனர். நெட்டப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி செலுத்திய குழந்தை இறந்ததை தொடர்ந்து புதுச்சேரி உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ரெட்டியார்பாளையம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வழங்கப்படும் மருந்துகள் காலாவதி தேதிகள் மற்றும் சேமிப்பு முறைகள் குறித்து சசிபாலன் பாசறை அறக்கட்டளை சார்பாக வழக்கறிஞர் சசிபாலன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் நேரடியாக சென்று சுகாதாரத்துறை அதிகாரிகள் மற்றும் மருத்துவர்களிடம் இதுகுறித்து கேட்டறிந்தனர். மேலும் மருந்துகளையும் ஆய்வு செய்து பொதுமக்களுக்கு உகந்த மருந்துகளா என்று அதிகாரிகளிடம் கேட்டறிந்தனர். இதில் சசிபாலன் பாசறை நிர்வாகிகள், அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.